V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் விஎம் ஐஏஎஸ் அகாடமி. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விரிவானத்தில் இருக்கக்கூடிய வினாவிடை தொகுப்புகளை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இன்பத்தமிழ், தமிழ்க்கும்மி, உரைநடை உலகத்தில் இருக்கக்கூடிய வளர்த்தமிழில் இருக்கக்கூடிய வினாவிடை தொகுப்புகளை நம்ம பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு இயலாக நம்ம பதிவிட போகிறோம், அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். முதல் கேள்வி, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை என்ற கருத்து இடம்பெற்றுள்ள நூல் எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐந்து, அதாவது ஐம்பூதங்கள் என்னும் ஐந்தும் கலந்தது தான் இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை என்ற கருத்து இடம்பெற்றுள்ள நூல் மிக பழமையான நூலாகிய தொல்காப்பியம். ஆப்ஷன் பி தொல்காப்பியம் என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் ஆப்ஷன் டி தொல்காப்பியர். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர், அதாவது தொல்காப்பியத்தை இயற்றிய தொல்காப்பியர். மூன்றாவது கேள்வி, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. அதாவது இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திரவ பொருட்களை வந்து எவ்வளோதான் அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது அப்படின்றது தான் அறிவியல் கருத்து. திரவ பொருட்கள் அழுத்தினா அதோட அளவு மாறாது அப்படின்றத சொன்னது யாரு அப்படின்னா ஔவையார். சரியான பதில் ஆப்ஷன் சி ஔவையார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலின் ஆசிரியர் ஔவையார். நான்காவது கேள்வி, வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அதாவது போர்க்களத்தில் மார்பில் வந்து வீரர்களுக்கு புண்படுவது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். ஸோ அந்த இது இது வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி அப்படின்றத சொன்னது வந்து பதிற்று பத்து. இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக, ஏன்னா நம்ம நிறைய இதுக்கு மேலே மேற்கோள்கள் படிப்போம், ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா பத்து போடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிற்று பத்து, ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். கடல் நீர் ஆவியாகி பின் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அறிவியல் செய்தியை குறிப்பிடும் இலக்கியங்களில் தவறானவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடல் நீர் ஆவியாகி பின் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அறி என்னும் அறிவியல் செய்தி நிறைய நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன மாதிரிலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எதுலலாம் அப்போது இதில் ச தவறானது ஏதோ அதில் சொல்லப்படலை. இந்த மாதிரி மழைநீர் வந்து கடல் நீர் தான் ஆவியாகி மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படின்றது மதுரை காஞ்சியில் மட்டும் சொல்லப்படலை. ஆப்ஷன் டின்றது தான் தவறானது. அப்போ முல்லைப்பாட்டிலையும் சொல்லியிருக்காங்க, பரிபாடல்லையும் சொல்லியிருக்காங்க, கார் நாற்பதுலேயும் சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் நாற்பதுல அப்படி சொல்லியிருப்பாங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் நாற்பதுல. பதிற்று பத்துல நெடு சாரி பதிற்று பத்துல பரிபாடல்ல சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறம் முல்லைப்பாட்டில் சொல்லியிருப்பாங்க. இது கடல் நீர் ஆவியாகி தான் பின் மேகமாக குளிர்ந்து மழையாக பொழியும் என்று கூறப்படும் இலக்கியங்கள் எதெல்லாம் அப்படின்னா முல்லைப்பாட்டு, கார் நாற்பது, பரிபாடல். அப்போ தவறானது மதுரை காஞ்சி. ஆறாவது கேள்வி, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Option B Natrinai. அது எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நற்றிணையில கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர், கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் அப்படின்னு நற்றிணையில சொல்லியிருப்பாங்க. அதாவது கோட்சுராவால் தாக்கப்பட்ட முல்லை வந்து புண்ணை வந்து நரம்பினால் தைத்த செய்தி நற்றிணையில கூறப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்தினை நிறுவியவர் யார்? தொலைவில் இருக்க அதாவது தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளோட உருவத்தை அருகில் தோன்ற செய்யும் என்ற கருத்தினை நிறுவியவர் கலீலியோ. ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். பொறுத்துக. இது வந்து மேற்கோள்கள் தான். இப்போ நம்ம மேலே பார்த்த மாதிரியே நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலக மாதலின். மேலே இதை தான் நம்ம முதல் கேள்வியாகவே படித்தோம். நிலம், நீர், காற்று இதெல்லாம் சே அஞ்சு பிரபஞ்சம் சே ஐந்து பை ஐந்து ஐம்பூதங்கள் சேர்ந்தது தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லியிருந்ததை அதை சொன்னது வந்து தொல்காப்பியர். தொல்காப்பியர் தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்றது தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அப்படின்றது வந்து கார் நாற்பது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு அப்படின்றது வந்து பதிற்று பத்து. மேலே பார்த்தோமா, அதாவது வீரர்கள் போர்க்களத்தில் தன்னுடைய மார்பில் வந்து காயம் ஏற்படுவது வழக்கம். அந்த இதை வந்து வெள்ளை வெண்ணிற ஊசி கொண்டு தைத்த செய்தி எதில் இடம்பெற்றுள்ளதுன்னு ஒரு கேள்வி படித்தோம் இல்லையா, அதோடைய மேற்கோள் தான் நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிற்று பத்துல இடம்பெற்றிருக்கு. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரும்பின் முடிமுதிர் பரதவர். மேலவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது சுறாவால சுறாவின் அந்த முள்ளால தாக்கப்பட்ட அந்த காயத்தினை வந்து நரம்பினால் தைத்த செய்தி எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா நற்றிணையில. தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும். அதாவது பெருசா உள்ளதை இந்த மாதிரி சின்னதாக கூட காட்டலாம். தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொன்னவர் கபிலர். இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து விரிவானத்தில் இருக்கக்கூடிய வினாவிடை தொகுப்புகளை பார்த்தோம். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.